Welcome to Kavi Crackers. என்ன ப இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, மீன் குழம்பு அரை ஆட்டி வைப்பது. This video sponsor by Buymotes. ஸ்டவ்வில் வானொலி வைத்து எண்ணெய் ஊற்றி சோம்பு, வெந்தயம், ஒரு பத்து மிளகு போட்டு நல்லா வணக்கிட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வாணலில் வதக்கிக்குவோம். இது நமக்கு காரம் நமக்கு நல்லா தேவைப்படும்னா ஒரு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நல்லா வணக்கினோடனே வணக்கப்பட்டோடனே தக்காளி ஆட் பண்ணி லைட்டாக உப்பு சேர்த்து வணக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாகவே வணங்கிரும். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான பொடி போட்டு நல்லா வணக்கி விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தனியாக வச்சுக்கிட்டு அதே வாணலில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் சேர்த்து கடுகு, வெந்தயம், சோம்பு இது மூணையும் போட்டு நம்ம டேஸ்ட்டு இருந்துச்சுன்னா கிராம்பு ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா பறிச்சுட்டு ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்குவோம். நல்லா எல்லாமே வதங்கின அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஒரு தக்காளி போட்டால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து தக்காளி வந்து ஏற்கனவே கட் பண்ணி வணக்கி மிக்சியில் ஜ அடித்து வச்சுருக்குறோம். அது வந்து இது பண்ணி இப்போ வந்து சும்மா குழம்புக்கு ஒரு வாசனைக்காக போட்டு லைட்டாக வணக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா புளி கரைச்சி ஊற்றிக்குவோம். குழம்புக்கு தேவையான பொடியை வந்து நம்ம இங்கேயே சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி அதுக்கப்புறமா சேர்க்குறத விட இந்த மாதிரி ஆயில் வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம சேர்க்கும்போது நமக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், பொடி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். புளி நமக்கு தேவையான ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு புளி வந்து பழைய புளியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் குழம்பு. இப்போ வந்து நம்ம வணக்கி வச்சதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம்.
இதில் ஒன்றா சேர்த்து விட் நம்ம குழம்புல ஒன்றா சேர்த்து விட்டோம்னா நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்காகிக்கும். நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் எல்லா மீனையும் எடுத்து தனித்தனியாக ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கையில் போடணும். அப்படியே எடுத்து குப்பரை கொட்டிடக்கூடாது. அப்போ வந்து இதுக்கு வந்து மாங்காய் போட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் குழம்பு. அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு மாங்காய், எந்த அளவுக்கு நமக்கு புளிப்பு டேஸ்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் மீன் வந்து நல்லா உப்பு உரப்பு எல்லாம் சார்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக வைக்க தேவையில்லை. இப்போ இப்படி நல்லா சுவையாக மீன் ரெடி. Thank you for வாட்சிங். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டாடா பாய்.